முன்னாள் அமைச்சர் ராஜ கண்ணப்பனை தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏ மார்க்கண்டேயனும் அதிமுக தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். இதன் பின்னணி குறித்து தற்பொழுது பார்க்கலாம்.
தன் மகனுக்கு சீட் பெறுவதற்காக பத்து தொகுதிகளை தாரை வார்த்து விட்டார் ஓ பி எஸ். அதிமுகவில் இருந்து விலகி திமுக கூடாரத்தில் தஞ்சமடைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் உதிர்த்துள்ள வார்த்தைகள் இவை. அதிமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை ஒதுக்கிய போதே சிட்டிங் எம்பிகளுக்கு எப்படி சீட் கொடுக்கப் போகிறார்கள் என்கிற கேள்வி பரவலாக எழ ஆரம்பித்தது. தற்போது அதுவே அதிமுகவிற்கு தலைவலியாக மாறியுள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது மோடியா லேடியா என கர்ஜித்த ஜெயலலிதாவிற்கு தமிழக மக்கள் முப்பத்தி ஏழு எம்பிக்களை பரிசாக அளித்தனர். அந்த முப்பத்தி ஏழு பேரில் தற்போது ஆறு பேருக்கு மட்டுமே சீட் அளிக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு சீட் வழங்கப்படாததால் பெரும்பாலான எம்பிக்கள் தற்பொழுது அதிருப்தியில் உள்ளனர் என்ற பேச்சும் எழ ஆரம்பித்துள்ளது. அதிலும் குறிப்பாக அதிமுக ஒருங்கிணைப்பாளராக தற்போது பதவி வகித்து வரும் ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் தர்மயுத்தம் நடத்திய போது அவருக்கு ஆதரவு கரம் நீட்டிய எம்பிக்கள் யாருக்கும் சீட் அளிக்கப்படவில்லை என்பது இன்னும் விவாதப் பொருளாகியிருக்கிறது. அதிமுக பிளவுபட்ட போது எடப்பாடி மற்றும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருந்த பலரும் இந்த தேர்தலில் சீட் கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவர்களில் பலருக்கும் சீட் கிடைக்காததால் அதிருப்தியில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் வெளிப்பாடுதான் ராஜகண்ணப்பன் மற்றும் மார்க்கண்டேயனின் அதிருப்தி குரல்கள். தேனி தொகுதியில் தனது மகனுக்கு சீட் வழங்கிய ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களை கைவிட்டது ஏன் என்ற கேள்வி அதிமுகவில் ஒலிக்கத் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ராஜ கண்ணப்பன் மட்டுமல்ல, ஓ பி எஸ் ஐ நம்பிய யாரும் பலனடையவில்லை என கே சி பழனிசாமி கொந்தளித்திருப்பது இங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. வேட்பாளர் தேர்வில் ஏற்பட்டுள்ள இந்த புகைச்சல் தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற வாதமும் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகிறது. கட்சியை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ள ஓ பி எஸ் மற்றும் இ பி எஸ்ஸிற்கு இந்த தேர்தல் ஒரு விஷ பரீட்சையாகவே மாறியுள்ளது. அந்த பரீட்சை வேட்பாளர் தேர்வில் தொடங்கியுள்ளது. குறிப்பாக மதுரை தொகுதியை பெறுவதில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர் சிட்டிங் எம்பி கோபாலகிருஷ்ணன், முன்னாள் மேயரும் புறநகர் மாவட்ட செயலாளருமான வி வி ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ் சத்யன், அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஆதரவாளரான முன்னாள் எம் எல் ஏ தமிழரசன் ஆகியோருக்கு இடையே கடும் போட்டி நிலவிய நிலையில் ராஜ் சத்யன் சீட்டை கைப்பற்றியிருக்கிறார். இதனால் மற்ற இரண்டு தரப்பும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதே நிலைதான் பெரும்பாலான தொகுதிகளில் நிலவுவதாக தேர்தல் களத்தில் பேசப்படுகிறது. இந்த அதிருப்திகளை மாற்றி வெற்றிக்காக உழைக்க அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டியது அவசியமாகிறது. செய்திப்பிரிவு, News seven Tamil, சென்னை.